எல்லா புகழும் இறைவனுக்கு. good luck YouTube சேனலிலிருந்து நான் உங்கள் ரஃபி. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சில மெட்டீரியல்ஸ் நியூ அப்டேட்டாக வந்திருக்கு. அதனுடைய வீடியோஸை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த Granite பேர் கோபுரா ஒயிட்டுங்க. நல்லா ஹார்டான மெட்டீரியலு, நேச்சுரல் ஸ்டோனுங்க இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80 ருபீஸ் வருங்க. இதில் எந்த ஒரு அஃபாக்ஸியோ எதுவுமே கிடையாது. நேச்சுரல் ஸ்டோனுங்க. 18 mm திக்னஸ்ஸு எக்ஸாக்டாக இருக்குங்க இது. இதனுடைய குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்டாக் இருக்குங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லப்போத்ரா டைப்பு வரண்டாவுக்கு ஸ்டெப்ஸுக்கு வந்துட்டு ராஜஸ்தான்லேருந்து ஐஸ் ஒயிட் லப்போத்ரா இதுக்கு பேர். மேக்ஸிமம் வந்துட்டு இதில் பிளாக் வந்துருக்கும். இப்போ வந்துட்டு இதில் ஒயிட் வந்திருக்கு. ஐஸ் ஒயிட்டு கிரானைட்டும் இருக்குது, அதே ஐஸ் ஒயிட்டில் லப்போத்ரா டைப்பில் கிரானைட்டும் இருக்குங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வருங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. ஃப்ரண்ட்டில் வந்துட்டு வராண்டாவில் போடலாம், அதே போல் ஸ்டெப்ஸில் போடலாம். இது பிளாக்ல போத்துறாங்க, ராஜஸ்தான் பிளாக்ல போத்துறா இதுக்கு பேர். அது ஒயிட் பேஸில் வந்தது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக்ல இருக்குங்க. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்கு இந்த மாதிரி ஷேடோலாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. எங்களுக்கு வீட்டுக்கு வந்துட்டு பிளாக் செட் ஆகாது, அதர் கலர்ஸ் எதனா கிடைக்குமான்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் பேஸில் இறக்கி வச்சுருந்தோம். இதிலே பார்த்தீங்கன்னா சஃபாரி ப்ளூ, டேன் ரெட்டு இந்த மாதிரி லப்போத்ரா டைப் கூட இருக்குங்க. அது ஹைதராபாத். இது பேர் வந்துட்டு உங்களுக்கு குப்பம் கிரீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67 ருபீஸ் ஃபைனலாக கொடுத்துருவோம். இதில் வந்துட்டு ஒரு 5 பேட்டர்ன் இருக்குங்க. கிரானைட்டுடைய கல் பேர் எல்லாமே வந்துட்டு குப்பம் கிரீன் தான் சொல்லுவாங்க. ஆனால் இதில் வந்துட்டு கிரைண்ட்ஸ் மட்டும் சேஞ்சஸ் ஆகும். இதுக்கு பேர் பிங்க் பாரடைஸ். இது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 60 ரூபாங்க. இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேட்டர்ன் இருக்குங்க. பிங்க்லேயே இருக்குங்க. பிங்க் அண்ட் கிரே மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் இது. இதனுடைய ரேட்டு 60 ரூபாங்க ஸ்கொயர் ஃபீட்டு. இதுக்கு பேர் இந்தியன் பீகாக் கிரானைட்டுங்க. நேச்சுரல் ஸ்டோனு, எந்த ஒரு அஃபாக்ஸியோ எதுவுமே கிடையாது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸுங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. நம்மளுக்கு இது ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 ஸ்கொயர் ஃபீட்டு ரெடியாக இருக்குங்க. சில கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு லைட் பேஸில் வேணும் வீட்டுக்கு, டார்க்காக இருந்தாக்கா கொஞ்சம் வந்துட்டு பகல் டைமில் கூட லைட்டு போட வேண்டிய அவசியம் இருக்குது. எங்களுக்கு அந்த லைட் பேஸில் இருக்கும்போது எங்களுக்கு வந்துட்டு அந்த லைட் வெளிச்சம் தேவையில்லை, பார்க்குறதும் நல்லாயிருக்கும் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்கு உகந்த மாதிரி ஒரு கிரானைட்னா நான் இதை சஜஷன் பண்ணுவேன். Kuppam white, Kuppam green, Indian peacock இது எல்லாமே லைட் பேஸில் தான் வரும். இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஐஸ் ஒயிட்டு. முன்ன பார்த்தது ஐஸ் ஒயிட்டில் வந்துட்டு லப்போத்ரா டைப்பு. இது வந்துட்டு பாலிஷ்டு மெட்டீரியலு, ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்க மெட்டீரியலுங்க இது. இதோடைய ஸ்கொயர் ஃபீட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95 ருபீஸ் ஃபைனலாக கொடுத்துருவாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு அஃபாக்ஸியோ எந்த ஒரு கெமிக்கலோ போட்டு பாலிஷ் பண்ணலைங்க. நல்ல மூவ்மெண்ட்டில் இருக்க கிரானைட்டுங்க இது.
பேரடைஸில் இது இன்னொரு பேட்டர்னுங்க. இதனுடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 58 ருபீஸ் கொடுத்துருவோங்க. நம்மகிட்ட பேரடைஸ் பார்த்தீங்கன்னா 52 ருபீஸ்லேருந்து ஆரம்ப விலைங்க நம்மகிட்ட இருக்குங்க. அதே போல் கட் சைஸ் வேணுன்னா கூட இருக்குங்க. 3க்கு 4, 4க்கு 3, 5க்கு 3 இந்த மாதிரி கேட்டகரியில் உள்ள கம்மி ரேட்லேயும் இருக்குங்க. இதுக்கு பேர் ஐஸ் ப்ளூன்னு சொல்லுவாங்க. ஒரு ப்ளூ ஷேடோவில் ஆனால் அஃபெக்ஸி போட்டது தான் இது. டிரான்ஸ்லேஷன் அஃபெக்ஸ் தான் போட்டிருக்காங்க, கலரிங் அஃபெக்ஸி கிடையாதுங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 77 ருபீஸ் ஸ்கொயர் ஃபீட்டு ஃபைனலாக கொடுத்துருவாங்க, 77 ரூபா. இதிலே கம்மி ரேட்டில் உள்ளதும் இருக்குது, ஆனால் நம்மகிட்ட இல்லைங்க. 70 ரூபாலையும் இருக்குது, ஆனால் இந்த குவாலிட்டியில் உள்ளது நம்மக்கிட்ட கம்மி ரேட்டில் கிடையாது. இன்னொரு ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இறக்கி வச்சிருக்கிற ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் உள்ளது, இந்த ரேட்டில் உள்ளது தான் இறக்கி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டேன் ரெட் லப்போத்ரா படிக்கட்டுக்கு முன்ன பிளாக் பார்த்தோம், அதே போல் ஐஸ் ஒயிட் லப்போத்ரா பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது டேன் ரெட் லப்போத்ரா. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் ஃபைனலாக கொடுத்துருவோங்க. இதுவும் படிக்கட்டுக்கும் ஃப்ரண்ட்டு வராண்டாக்கும் போடலாங்க. உங்களுக்கு Granite சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கால் பண்ணலாம். தயவு செஞ்சு கால் பண்ணி கிளியர் பண்ணிக்கோங்க. இதுக்கு பேர் மல்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 65 ருபீஸ் வருங்க. மல்டிலே 2-3 குவாலிட்டி இருக்குங்க. இந்த குவாலிட்டியோடைய ரேட்டு நான் ஃபைனலாக சொல்லியிருக்கேன் 65 ருபீஸுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிங்க் பாரடைஸ். இப்போ நம்ம பாரடைஸில் 2 பார்த்துட்டோம், இது மூணாவது பாரடைஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்காக இருக்கும் இது. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ருபீஸ் நாங்கள் ஃபைனலாக கொடுத்துருவோம். குப்பம் ஒயிட்டுங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 67 ரூபா ஃபைனலாக கொடுத்துருவோங்க. நேச்சுரல் ஸ்டோனுங்க இது. அதே போல் இதுவும் குப்பம் ஒயிட் தான். அதில் கிரைன்ஸ் கொஞ்சம் ஓடி இருக்குது. இது ப்ளைனாக இருக்கும். இது ப்ளைன் ஒயிட்டுன்னு கூட சொல்லலாம். இதனுடைய ரேட்டும் சேம் 67 ருபீஸ் தாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு. இதுக்கு பேர் பிளாக் மார்க்கினோ, ராஜஸ்தான் பிளாக் மார்க்கினோ இதுக்கு பேர். ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 95 ருபீஸுங்க. பிளாக் மார்க்கினோலேயே 3 டைப்பில் நம்மகிட்ட Granite இருக்குங்க. நம்ம Granite கம்பெனி எங்கே இருக்குன்னா கிருஷ்ணகிரியிலேருந்து திருவண்ணாமலை மெயின் ரோட்டில் 7வது கிலோமீட்டரில் மாஷா அல்லா ஸ்டோன்ஸ்ன்ற பேரில் இருக்குங்க. நம்மகிட்ட ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்கிறதுனால நீங்கள் வந்துட்டு கிரனைட்டை வாங்கிட்டு வண்டி எங்கேயாச்சும் வாடகைக்கு பிடிக்கணுமன்ற மாதிரி யோசனைகள் வேண்டாம். ஏன்னா எங்களுதே ஓன் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. நாங்களே எங்கே வந்துட்டு டோட்டலாக வந்துட்டு வண்டி வாடகை எவ்வளோ வரும், ஏற்றுக்கூலி இறக்குக்கூலி இதர செலவுகள்லாம் எவ்வளோ வரும்னு சொல்லி நாங்கள் இங்கேயே சொல்லிவிடுவோம். மேலும் Granite பற்றின எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் இல்லை ஃபோட்டோஸ் ஏதாச்சும் தேவைப்பட்டாலோ எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னுடைய நம்பரை நான் கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுறேன். Thank you.